வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து ஒரு பார்சல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி நான் யூடியூப் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு வந்து இந்த குக்கிங் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு கன்வீனியண்ட்டாக எதுவுமே இல்லை. கேமரா பிடிச்சிட்டு பண்ணணும், பிடிக்காமலேயும் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஹெல்ப் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் தான் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ இப்போ நான் இத்தனை நாளாக நான் போட்டுட்டு கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் இது இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு செல்ஃபி ஸ்டிக் ஃபோன் ஸ்டாண்டு தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் யூடியூப்காக இதை நான் வாங்கியிருக்கிறேன்னு நினைக்கும் போதே எனக்கே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ட்ரை பண்ணுறேன், இனி வர வீடியோவில் இதை வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. நான் இந்த ப்ராடக்டை வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ செல்ஃபி ஸ்டிக் தான் இது. நம்ம இதை வந்து நான் காசு போட்டு வாங்கலை, நான் வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அத்தை வந்துட்டு சரி ஆன்லைனில் ஆர்டர் போடு, நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன்.
இந்த கிஃப்ட்டை எனக்கு வாங்கி கொடுத்த என் அத்தைக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது எனக்கு யூடியூப்புக்கு ஆரம்பிக்க கிடைச்ச ஃபஸ்ட்டு கிஃப்டாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து நான் பாசிட்டிவ் மைண்டாக எடுத்துக்கிறேன். ஃபோன் வைக்க முடியுது, க்ரிப்பாக நிற்கிது. டேட்டா கேபிள் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயர் கனெக்ஷன் இது பண்ணுற மாதிரி. தென் வந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்டென்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். 3 சைடு ஸ்டாண்ட் வைக்கிற மாதிரி இருக்குது. நிற்க வச்சா நிற்கிது, ஸ்டேபிளாக இருக்குது. லைட் ப்ரொவைஷன் இருக்குது. 2 மோடில் இருக்குது. ரெண்டு சிங்கிள் ப்ரெஷ்ஷுக்கு ஒரு லைட்டும், டபுள் இன்னொரு முறை பண்ணோம்னா பிரைட்னஸும் கொடுக்குது. ஸோ லைட் வெளிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஹெவின்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் இருட்டாக இருக்குங்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி வெளிச்சமாக எனக்கு இதில் தெரிஞ்சுது. செல்ஃபி ஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணுறோங்கும் போது கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு அது வரல, இழுத்து பார்த்து பழகுறதுக்கு கொஞ்சம் எனக்கு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழகிடுவேன். யூஸ் பண்ணுறதுக்கு வெயிட்டாக இல்லை, ஹேண்டில் பண்ணவும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது.
இதுக்கு வந்து ப்ளூடூத்தும் இருக்குது, மைக்கும் இருக்குது. ஸோ நான் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, நான் வாங்கினதை நான் ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி சிம்பிள் vlogs பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.